வந்தவாசியில் திமுக மாணவரணி சார்பில் இல்லம் தேடி மாணவர்கள் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் திராவிட முன்னேற்றக் கழக வடக்கு மாவட்ட மாணவரணி சார்பில் மாணவர்கள் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வு திமுக மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் EST Karthik தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட துணை அமைப்பாளர் சர்புதீன் முன்னிலை வகித்தார். நகர மாணவரணி அப்பாஸ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக திராவிட முன்னேற்றக் கழக திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் ஆரணி தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan மாணவர்கள் சேர்க்கை நிகழ்வை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த இல்லம் தேடி மாணவர்கள் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வில் ஏராளமான மாணவர்கள் தங்களை திமுக மாணவரணியில் உறுப்பினர்களாக இணைத்து கொண்டனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் தயாளன், நகராட்சி சேர்மன் ஜலால், ஒன்றிய செயலாளர் ஆரியாத்தூர் பெருமாள், நகராட்சி துணை சேர்மன் சீனிவாசன், மாவட்ட பிரதிநிதிகள் குடியரசு அன்சாரி, CP Babu, நகர பொருளாளர் ராஜா பாஷா, மாவட்ட மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர்கள் மதன்குமார், கிஷோர்குமார், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநரணி தலைவர் பாரி, அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட ஆதி திராவிடரணி பாலசுந்தர், பொறியாளரணி யுவராஜ், இளைஞரணி விக்டர், நகர துணை செயலாளர் ஆதிமூலம், நிர்வாகிகள் சௌகத் அலி, மாணவரணி நிர்வாகிகள் மாரிமுத்து, சிவராமகிருஷ்ணன், ரஞ்சித்குமார், சுரேஷ், பெருமாள், கோபி, கிருஷ்ணா, புன்னை சீனிவாசன், ஆயில் ஆஜா உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.